வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் குரு பகவான் உதயம். இதனால் 5 ராசி மக்கள் குரு பகவானின் ஆசீர்வாதங்களையும் வளர்ச்சியும் பெற்று நலமுடன் வாழ்கிறார்கள். இதில் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு ஆகிய இந்த 5 ராசி மக்களின் சாதக பாதக பலன்கள் சார்ந்த விரிவாக நாம் பார்ப்போம். இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி நடைபெறவுள்ள ரிஷபராசியில் குரு பகவான் உதயம் மற்றும் அது சார்ந்த ராசி மக்கள் அடையும் நன்மைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். குரு பகவான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையின் அவரவர் சார்ந்த பகுதியுடன் தொடர்புடைய குணங்களையும் அனுபவங்களையும் பெருக்க முனைகிறார். குரு பகவான் அதிர்ஷ்டம் மற்றும் நல்லதொரு செயலின் கிரகமாக கருதப்படுகிறது. அவர் தன் செல்வாக்கு நேர்மறையான விளைவுகளையும் வாய்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் மக்களுக்கு தரக்கூடிய சூழல் இருக்கிறது. ஜூன் 3, 2024 அன்று அதிகாலை 3:21 நேரத்திற்கு வியாழன் எரிப்பு காலத்திற்கு பிறகு ரிஷபராசியில் உதயமாகின்றார். வியாழன் மீண்டும் எரிப்பிலிருந்து தற்சமயம் உதயமாகும் இந்த காலத்தில் எல்லா சுப நிகழ்ச்சிகள் யாவும் மக்கள் தொடர்ந்து செய்யலாம். ரிஷபராசியில் குரு பகவான் உதயத்தில் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு ஆகிய இந்த 5 ராசி மக்களின் சாதக பாதக பலன்கள் சார்ந்த விரிவாக நாம் பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிற்கு வியாழன் இப்போது 2ஆம் வீட்டில் உதயமாகி 9 மற்றும் 12ஆம் வீடுகளை ஆட்சி செய்கிறார். செல்வத்தை உருவாக்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும். மக்கள் உங்களிடம் கவனம் செலுத்துவார்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை உண்மையாக உன்னித்து கவனித்துக் கொள்வார்கள். இந்த ராசியில் உள்ள வியாழன், ரிஷபராசியில் உள்ள வியாழன் குடும்ப உறவுகளை பராமரிக்க உதவும் மற்றும் நீங்கள் குடும்ப வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் வணிகத்திற்கான இந்த பயணத்தில் எதிர்பார்க்கப்படும் நன்மைகளையும் ஆதாயங்களையும் அனுபவிப்பீர்கள். கூடுதலாக மேஷராசி மக்களின் இரண்டாவது வீட்டில் வியாழன் மூலம் குடும்பம் சில ஊக்கமளிக்கும் செய்திகளை பெறுவீர்கள். திருமணத்திற்கு தகுதியான ஒரு குடும்ப உறுப்பினர் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகிறது. அல்லது இதுவரை குழந்தைக்காக ஏங்கியிருந்த தம்பதிகள் ஒரு குழந்தையின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழலில் திருமணம் ஆகாதவர்கள் திருமணமும் குழந்தை பேறு எதிர்பார்ப்புள்ள குழந்தை பேரையும் பெற்று மேஷராசி மக்கள் நலமுடன் வாழலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு குரு பகவான் ரிஷபராசிக்கு 11வது வீட்டில் உதயமாகிறார். இதனால் உங்களுக்கு வியாழன் மிக முக்கியமான கிரகமாக இருக்கிறார். இது உங்களின் 6ஆம் வீட்டின் அதிபதி மட்டுமல்ல, விதியின் வீடான 9ஆம் வீட்டின் அதிபதியும் கூட. 11ஆம் வீட்டில் அவரின் எழுச்சி கடகராசி மக்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். குரு பகவானின் ஏற்றம், கடின உழைப்பு நிலையானது. அதே நேரத்தில் எதிர்பாராத பணப்பலன்களின் வடிவத்தில் தங்களுக்கு பலனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடகராசி மக்களுடைய முயற்சிகள் பலனளிப்பதால் முக்கிய தொழில் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சியும் ஒரு வேளை கடையில் இருக்கும். அது உங்களால் செயல்படுத்தப்படும். அதில் லாபத்தை அறுவடை செய்வீர்கள். ஒரு தொழில் தொடர்வது நிறைவாகவும் லாபகரமாகவும் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. கடகராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக இணக்கம், அன்பு சார்ந்த உறவுகளை மேம்படுத்தி மகிழ்ச்சியுடன் மனநிறைவையும் அமைதியும் பெற்று நலமுடன் தங்கள் வாழ்க்கையை ஊக்குவிக்கும் செயலில் ஈடுபடுவார்கள். இதனால் கடகராசி மக்களுடைய மனநிறைவு ஒட்டுமொத்த நல்வாழ்வை அதிகரிக்கும் மற்றும் கடுமையான உடல்நலப் பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கக்கூடிய சூழல் இந்த நேரத்தில் இவர்களுக்கு கிடைக்கும். இவர்கள் மகிழ்ந்து தாராளமாக வாழ்வார்கள். சிம்மம் 5 மற்றும் 8ஆம் வீடுகளை ஆட்சி செய்யும் வியாழன் தற்சமயம் சிம்மராசி மக்களுக்கு 10ஆம் வீட்டில் உதயமாகிறார். ஒரு இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் இந்த நேரத்தில் சாத்தியமாகும். மேலும் இதனால் தங்கள் வாழ்க்கையில் வளர ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வியாழன் செல்வாக்கின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத வகையில் பணம், பரம்பரை ரகசிய பணம் அல்லது பரம்பரை சொத்து ஆகியவற்றை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து நன்கு அறியப்பட்டவராக இருப்பீர்கள் மற்றும் குடும்ப கவலைகளுக்கு முக்கிய பங்களிப்பை நீங்கள் வழங்குவீர்கள். 4வது வீட்டில் வியாழனின் அம்சம் உங்கள் குடும்ப வாழ்க்கையை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாற்றும். வீட்டில் அமைதியான சூழல் இருக்கும். கூடுதலாக குரு பகவான் உங்கள் மற்றும் உங்கள் தாயின் நல்வாழ்வை மேம்படுத்துகிறார் மற்றும் எந்த ஒரு சவாலையும் நீங்கள் சமாளிக்க நல்லதொரு செயல்பாட்டுடன் அவர் உங்களுக்கு ஊக்குவிக்கும் தன்மையில் செயல்படுவார். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் சில தரமான விற்க வாங்க சொத்துக்களை மதிப்பீடு செய்து அதில் லாபத்தை நீங்கள் ஈட்டுவீர்கள். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு வியாழன் 7ஆம் வீட்டில் உயர்வதால் அவர் ஒரு கேந்திர திரிகோண ராஜயோகத்தை உருவாக்கி இந்த மக்களுக்கு அனைத்து நன்மைகளையும் வழங்குவார். விருச்சிக ராசியினருக்கு வியாழன் 2 மற்றும் 5ஆம் வீடுகளுக்கு அதிபதியாகி வியாழன் தற்சமயம் 7ஆம் வீட்டிற்குள் நுழைவது உங்கள் வணிகம் முன்னேறுவதையும் உங்கள் தொழில் செழிப்பதையும் நீங்கள் தெளிவாக காணலாம். இப்போது உங்கள் வணிகத்திலும் தொழிலும் சிக்கல்கள் ஏதாவது இருந்தாலும் அவை சரி செய்யப்பட்டு தொழிலும் வியாபாரத்திலும் ஒரு ஸ்திரத்தன்மையை உங்களால் அடைய முடியும். திடமான உணர்வு தங்களுக்கு மேலோங்கும். அதனால் தொழிலை நடத்துவதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் உங்களுக்கும் உங்கள் நிறுவனத்திற்கும் உயிர் சக்தியை வழங்கி அவர் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். மற்றொரு விருப்பம், உங்கள் செல்வத்தின் ஒரு பகுதியை ஒரு நிறுவனத்தில் நீங்கள் முதலீடு செய்வதும் அதன் போக்கை மாற்றும். ஆகவே விருச்சிகராசி மக்கள் காதல் திருமணம் நிகழ வாய்ப்பு உள்ளது. மேலும் உங்கள் நிறுவனத்தை முன்னேற்றுவதற்கு உங்கள் சாதுரியத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்கள். உங்களுடைய நுட்ப அறிவால் உங்களுடைய வியாபாரம், வேலை அல்லது தொழில் யாவும் விரிவடைந்து உங்களுக்கு நன்மையாக யாவும் நடைபெறும் என்பதை நீங்கள் நம்பலாம். ரிஷபத்தின் வியாழன் உயர்வு இதில் தனுசு ராசி மக்கள் ஒன்றி எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள் என்று இருக்கிறது. ஆகவே தனுசு ராசி மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். தனுசு ராசி மக்களுக்கு வியாழன் முதல் வீட்டையும் நாலாம் வீட்டையும் ஆட்சி செய்கிறார். தற்சமயம் அவர் ஆறாம் வீட்டில் உதயமாகும் வியாழன் ஆறாம் வீட்டில் உடல் பருமன், நீரிழிவு போன்ற பல உடல்நலப் பிரச்சனைகளை தரக்கூடும் என்பதால் ஆறாம் வீட்டில் வியாழன் இந்த மக்களுக்கு நல்ல நிலை இல்லை. அதனால் சற்று தங்களது உணவுகளில் சில கட்டுப்பாடுகளும் எச்சரிக்கையும் தேவைப்படுகிறது. இந்த சமயத்தில் தனுசு ராசி மக்கள் சில சொத்துக்களும் சட்ட சண்டையில் சிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் சொத்துக்களை, ஏற்கனவே இருக்கும் சொத்துக்களை பாதுகாப்பதும் அல்லது வீடு கட்டுவதும் அல்லது நிலம் வாங்குவது போன்றவற்றில் காலதாமதம் ஏற்படக்கூடிய நிலை உருவாகும். அன்பான தனுசு ராசி மக்களுக்கு இந்த நேரம் சில பல பிரச்சனைகள் மற்றும் விரக்தியை தங்களுக்கு ஏற்படுத்தும். மற்ற கிரக நிலை ஆதரிக்கவில்லை என்றால் நிதி ரீதியாகவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிரமப்படுவீர்கள். உங்கள் சேமிப்பை விட உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். ஆகவே ரிஷபராசியில் இந்த சிரமப்படும் தனுசு ராசி மக்கள் அதற்கு பரிகாரமாக குரு பகவான் பீஜ மந்திரத்தை தினம் 108 முறை நீங்கள் ஜபித்து வாருங்கள். யாவும் நலமாகும். உங்களுடைய இஷ்ட தெய்வமாக விஷ்ணுவை ஏற்றுக்கொண்டு அவரை வணங்கி அவருக்கு பாலால் செய்யப்பட்ட மஞ்சள் இனிப்புகளை நிவேதனம் செய்து மக்களுக்கு கொடுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் உங்களுக்கு இடமளித்தால் புஷ்பராகக்கல்லை கையில் அணியுங்கள். இல்லை என்றால் மஞ்சள் துணியை எப்பொழுதும் தங்களுடன் வைத்திருங்கள். தங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். செயல்படும் சமயத்தில் எதிலும் சிந்தித்து நேர்மையுடனும் செயல்படுங்கள். எக்காரணம் கொண்டும் எவரிடமும் வாக்குவாதத்திற்கோ சண்டைக்கோ செல்வது உங்களுக்கு நன்மையாக முடியாது. அதனால் விரயம் அதிகமாக இருக்கும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுரிமைகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.